Hi everyone. உலக நாடுகளின் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் தற்பொழுது பலஸ்தீன் பூமியிலே சமாதான உடன்படிக்கை மேற்கொள்ளப்படுகின்றது. ஹமாஸும் இந்த சமாதானத்தை ஏற்றுக்கொண்டுள்ளது. 2 வருடங்களாக நடக்கும் அட்டூழியங்களுக்கு முடிவு கட்டும் வகையிலே ஐக்கிய நாடுகள் சபையிலும் அனைத்து நாடுகளுமே பலஸ்தீனிற்காக ஆதரவு குரல்களை கொடுத்திருந்தது. வீட்டோ பவர் உள்ள 4 நாடுகள் கூட தமது ஆதரவுகளை வழங்கியிருந்ததுடன் பலஸ்தீனை முழுமையாக அங்கீகரிப்பதாகவும் கூறியிருந்தது. இந்த நிலையில் வேறு வழிகள் இன்றி டொனால்ட் ட்ரம்பும் தற்பொழுது பலஸ்தீனிலே சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார். இஸ்ரேலின் குண்டு தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் எனவும் கூறியுள்ளார். இவ்வாறான நிலையில் ஹமாஸும் தற்பொழுது பலஸ்தீனிய சுதந்திர தேசம் உருவாக்கப்படுமாக இருந்தால் சமாதானத்திற்கு தயார் என கூறியுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். 2 வருடங்களையும் கடந்து தொடர்ச்சியாக ஒரு தேசமே அழிக்கப்பட்டு வருகின்றது. பல உலக நாடுகளின் எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் ஐக்கிய நாடுகள் சபையிலும் கூட தமது எதிர்ப்புகளை தெரிவித்து நெத்தன்யாகு உரையாற்றும் பொழுது கூட வெளிநடப்பை செய்திருந்தனர். அதே போன்று வீட்டோ பவர் உள்ள 4 நாடுகள் பலஸ்தீனுக்கு ஆதரவாக தமது குரலை கொடுத்திருந்தனர். இதற்கு முன்னர் சீனா, ரஷ்யா போன்ற வீட்டோ பவர் உள்ள நாடுகள் மாத்திரமே பலஸ்தீனுக்கு ஆதரவு வழங்கியிருந்த நிலையில் இம்முறை பிரித்தானியா, பிரான்ஸ் போன்ற நாடுகளும் தமது ஆதரவை வழங்கியிருந்தது. அதே போன்று பல ஐரோப்பிய நாடுகளும் தற்பொழுது பலஸ்தீனுக்காக ஆதரவுகளை வழங்கி வருகின்றது. உலக நாடுகள் பலவற்றிலும் ஆர்ப்பாட்டங்களும் நடாத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் உடனடியாக காசா பிரதேசத்திலே யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபையில் பிரேரணைகள் நிறைவேற்றப்பட்ட நிலையில் தற்பொழுது டொனால்ட் ட்ரம்பும் சமாதான உடன்படிக்கை உடனடியாக செய்ய வேண்டும் என கூறியிருந்தார். ஹமாஸ் தரப்பு இது தொடர்பாக கூறும் பொழுது பலஸ்தீனிய கைதிகள் இஸ்ரேலிய சிறையிலே அடைக்கப்பட்டுள்ளனர், அவர்களை விடுவிக்க வேண்டும். அதே போன்று சுதந்திரமான பலஸ்தீன் உருவாக்கப்படும், அதற்கான நியாயமான குழு ஒன்றும் அமைக்கப்படும் என கூறியிருந்தது. அதே போன்று இஸ்ரேலிய பணைய கைதிகளும் விடுவிக்கப்படுவார்கள் என கூறப்படுகின்றது. இந்த நிலையிலே இங்கே சமாதான உடன்படிக்கை நிலைநாட்டப்பட்டால் மீண்டும் பலஸ்தீனிய தேசம் கட்டியெழுப்பப்படும். அங்கே மீண்டும் பலஸ்தீனியர்கள் சுதந்திரமாக வாழ்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும். அதே போன்று பலஸ்தீன் காசா பிரதேசம் பாதுகாப்பான வளையமாக மாற்றப்படும் எனவும் கூறப்படுகின்றது. 2 வருடங்களையும் கடந்து பல்லாயிரம் உயிர்கள் பலி கொடுக்கப்பட்ட நிலையிலும் பலஸ்தீன் மக்களின் மிகப்பெரிய வெற்றியாக பலஸ்தீன் தேசம் அவர்களின் கைகளுக்கே வழங்கப்படும் நிலையாகவே இந்த சமாதான உடன்படிக்கையும் காணப்படுகின்றது. 2 வருடங்களையும் கடந்து அப்பாவி மக்களை கொலை செய்து அந்த தேசத்தை கைப்பற்றுவதற்காக இஸ்ரேல் செய்த அனைத்து முயற்சிகளும் தற்பொழுது சுக்குநூறாக்கப்பட்டுள்ளது. உலக நாடுகள் பலவற்றின் ஆதரவுகளுக்கு மத்தியிலே இந்த சமாதான உடன்படிக்கைகள் ஏற்படுத்தப்படுகின்றது. கட்டார், சவுதி அரேபியா, துருக்கி, எகிப்து, ஜோர்தான் என பல நாடுகளும் இணைந்து, அரபு தேசமே ஒன்றிணைந்து இந்த சமாதானத்திற்காக முயற்சி செய்திருந்தது. டொனால்ட் ட்ரம்புடனும் பேச்சுவார்த்தைகள் நடாத்தப்பட்டிருந்தது. டொனால்ட் ட்ரம்பிற்கு வேறு வழிகள் இன்றி இந்த சமாதான உடன்படிக்கைக்கு ஒப்புக்கொள்ள வேண்டிய நிலையும் ஏற்பட்டிருந்தது. என்றாலும் பல்லாயிரம் உயிர்கள் தியாகம் செய்யப்பட்டு குழந்தைகள், பெண்கள் என பல்லாயிரம் பேர் உயிரிழந்த நிலையிலே இறுதியில் இந்த சமாதான உடன்படிக்கை மேற்கொள்ளப்படுகின்றது. எனவே பலஸ்தீனிய பூமியில் மீண்டும் சுதந்திர காற்று வீசப்பட்டு பலஸ்தீனிய மக்களும் சுதந்திரமாக வாழ வேண்டும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.